இன்னைக்கு என்ன ப்ரெஸ் மீட்டா? எல்லாரும் வந்துட்டீங்களா? என்ன எல்லாம் மைக்குக்கு பதில் பாட்டிலாக இருக்குது? ஏன்பா பாட்டிலுங்கிறதுக்காக ஒரு வாட்டர் பாட்டில் வைக்கிறது இல்லை, எந்த பாட்டிலெல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்கீங்க? அதாவது நீங்கள் சிம்பாலிக்காக சொல்கிறீங்க ராமதாஸை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு. சரி, இவ்வளோ வாட்டர் பாட்டில் இருந்து பேசாமல் என்ன பண்ணுறது? பேசுவோம். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஒரு நாளுங்க எங்கள் தைலாபுரத்து வீட்டில் எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்படியே ஜாலியாக பொழுது போகாததுனால எல்லாத்த பற்றியும் அப்படியே அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். நம்ம கட்சிக்குள்ளே எந்த வாரிசும் வரக்கூடாதுன்னு நினைக்கிற அன்புமணி இருக்கார்லங்க, அதாவது GK மணியுடைய மகன் திருக்குமரன் வரக்கூடாது. ஏன்னா அவர் வாரிசு அடிப்படையில் வராரு, அவர் வரக்கூடாது. அப்புறம் முகுந்தன்னு ஏதோ ஒரு பையனாமா, அது அன்புமணியோட அக்கா பையனாமா, அவரும் கட்சியில் எந்த பொறுப்புக்கும் வந்துடக்கூடாது, ஏன்னா அவர் வாரிசுகள். அன்புமணி சொல்கிறதும் நியாயம் தானே, அது நம்ம ஏற்றுக்கணும் தானே. ஏன்னா ஒரு 35 வயசு பையனுக்கு, எந்த அனுபவமும் இல்லாத ஒரு பையனுக்கு நான் கேபினெட் மினிஸ்டர் கொடுத்துட்டேன். எல்லா வித தகுதியும் திறமையும் இருக்கிற தலித் எழில்மலைக்கு கூட இணையமைச்சர் போஸ்ட்டு தான் கொடுத்தோம், இணையமைச்சர் போஸ்ட்டு தான் கொடுத்தோம். ஆனால் இந்த பையன் நான் பண்ண சத்தியத்தை எல்லாம் மீறி புதுசாக அரசியலுக்கு வந்த பையன், அதுவும் நான் விருப்பப்பட்டால இல்லை, எல்லாரும் என்னை கம்பல் பண்ணி தொந்தரவு பண்ணி கொடுக்க வச்சுட்டாங்க. அப்போ கூட பஸ்வானுக்குத்தான் அந்த பதவி போயிடுச்சு. தம்பி வந்து என்னட்ட ஒரே அழுகாச்சு. நானும் பாவம்னு சொல்லிட்டு அதே புடியோட போய் பஸ்வானை புடி புடின்னு பிடிச்சி போட்டேன். பஸ்வான் பஸ்வான், இந்த எழுத்தை பற்றி எல்லாம் சொல்கிறதுக்கு தீயிலிருந்து வந்திருக்கணும், சும்மா பிறந்தாலாம் பத்தாது. ஏன்னா எங்களோட சட்டியில தான் அந்த அப்படி எரியும், அவ்வளவு ஃபயரோட நாங்கள் இருக்கிறோம். அதனால எப்படியாச்சும் என் பையனை ஃபயரு ஹெல்ப் மினிஸ்டராக ஆக்கிருங்க அப்படின்னு பஸ்வான் கிட்ட எவ்வளவோ சொல்லி புரிய வச்சு அதுக்கப்புறம்தான் எந்த அனுபவமே இல்லாத என் பையனை சீட்டு கொடுக்க வச்சேன். நான் பண்ணது தப்பு தான், நான் பண்ணினது தப்பு தான். தைலாபுரத்தை விட்டுட்டு எங்கேயோ போயிட்டேன் பாருங்க. தைலாபுரத்து கதையை சொல்கிறேன். தன் உழைப்பால் உயர்ந்த இந்த அன்புமணி என்கிற உத்தமனுக்கு ஒரு போஸ்டை கொடுத்துட்டோம். வாரிசு அடிப்படையில எல்லாம் கொடுக்கல, அவர் கடும் உழைப்புல வந்தவர். அப்புறம் முகுந்தன் வந்துட்டு வீட்டில் தாத்தாவுக்கு உதவியாகவும் கட்சியில தாய் மாமனுக்கு உதவியாகவும் ஒரு ஹெல்ப்பரா தான் தம்பியை நான் அப்பாயின்ட் பண்ணியிருந்தேன். அதுவே இந்த உழைப்பால் உயர்ந்த இந்த உத்தமனுக்கு பிடிக்காம அன்னைக்கு கூட பார்த்தீங்கல்ல மீட்டிங்கில் மைக்கு தூக்கி தொப்புன்னு கீழே போட்டுட்டு அப்புறம் அப்படியே காலை அப்படியே ஆட்டிட்டு மேடை நாகரிகம் கூட இல்லாமல் பேசினார்ல, அவர் தான். அவரெல்லாம் சேர்ந்து அப்படியே ஜாலியாக குடும்பத்தோட உட்காந்து பொங்கல் சாப்பிட்டுருந்தோம். தன் கடும் உழைப்பால் உயர்ந்த உத்தமனுக்கு 2 முந்திரி சேர்த்தே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் அவர் ரொம்ப சந்தோஷமா எல்லா முந்திரியும் எனக்கு தான் அப்படின்னு பயங்கரமா ஜோக் அடிச்சு சிரிச்சிட்டு இருந்தாரு. வாயை வச்சுட்டு சும்மா இருக்காம, ஆக்சுவலா பெண்கள் அரசியலுக்கு வர்றது நானே விரும்பலை. என் சமூகத்து என் குடும்பத்து பெண்கள் அரசியல் பேசக்கூடாதுன்னு நானே சொல்லியிருக்கேன். அந்த உழைப்பால் உயர்ந்த உத்தமனோட முகத்துக்கு நேரா பார்த்து, ஏன்பா உன் பிள்ளைக்கு அந்த பதவியை கொடுத்துருந்தா நீ சும்மா தானே இருந்திருப்ப அப்படின்னு கேட்டாங்க. அவ்வளவுதாங்க, இந்த ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற பாட்டிலு பறந்து வருது கேமரா கிட்ட. அட ஒரு நிமிஷம் நாங்களே ஆடி போயிட்டோம். அடுத்த பாட்டில் நேராக கேமராக்கே வந்துருச்சு. நல்ல வேளை 2 வேஸ்ட் பாட்டில் தான் இருந்துச்சு. அதெல்லாம் வேஸ்ட் பாட்டில், இதெல்லாம் யூஸ் பண்ணுற பாட்டிலு, அதனால இதெல்லாம் எடுத்து வீசக்கூடாதுன்னு அக்கௌண்ட்ஸ்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. இது ஜஸ்ட் செட் ப்ராப்பர்ட்டி தான், நீங்கள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க. அவங்க ஃபேமிலியை பற்றி பேசுகிறோம், அதுவும் பாட்டிலை பற்றி பேசும்போது இருக்கட்டும்னு வச்சுருக்கோம், அவ்வளோதான். இது வீடியோங்கிறத மறந்து நான் வாட்டுக்கு அன்புமணி மாதிரி தூக்கி வீசிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்ற கணக்கில் எழுதி போடுவாங்க. ஓ, நம்ம கான்செப்டை விட்டு வெளியே மட்டும் கான்செப்டுக்கு வந்துடலாம். இதை எல்லாரும் கேட்டிருப்பீங்க. நானும் சம்பிரதாயத்துக்கு வேண்டி ஒரு ஆடியோ போடுறேன், கேட்டுருங்க. ஐயா என்ன நடந்தது பாட்டிலுக்கு அப்படின்னு சொல்லிருங்க ஐயா.
எல்லாரும் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் உட்காந்து இந்த முகுந்தன் சமாச்சாரத்தை பேசினாங்க. எல்லாரும் பேசும்போது அம்மா ஏதோ சொன்னாங்க, ஏன்பா உன் ரெண்டாவது மகளை போட்டிருந்தா நீ சும்மா இருப்பியா, பேசாம தானே இருந்திருப்ப அந்த பொறுப்புக்கு அப்படின்னு சொன்னதான். அங்க உட்காந்து பாட்டில தூக்கி அம்மா மேல அடிச்சான். நல்ல வேளை அவங்க மேல படல, செவத்துல பட்டுது. எதுக்கு சொல்றேன், அதெல்லாம் ஒரு சாம்பிள்.
ஓ, இதுவே சாம்பிள் தானா? அப்போ இன்னும் நிறையா பண்ணியிருக்காரு போல. என்னென்னலாம் பண்ணாரோ ஐயா நல்லா புல்லாக சொல்ல முடியல போல தெரியுது. ஏங்க, அந்த முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர்கிட்ட சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்குது. வாரிசுகளும் திறமை இல்லாதவங்களும் வர்றது கட்சிக்கு கேடுனா நீங்க எப்படி சார் வந்தீங்க? ஆனாலும் அன்புமணி அவர்களே, இவ்வளவு கோபம் ஆகாதுங்க. உண்மையை சொல்லணும்னா இந்த கட்சி இருக்குல்லங்க, இந்த கட்சி இது ஒரு 22 பேர்த்தோடைய மரணத்துல துவங்கப்பட்டது. அப்பெல்லாம் நீங்க சோட்டா பாய், சும்மா அப்படியே நல்லா சொக்காவெல்லாம் போட்டுட்டு நல்லா ட்ரௌசர்லாம் போட்டுட்டு கையெல்லாம் மடிச்சு விட்டு செம்ம காலர்லாம் அப்படியே ஸ்டிஃபாக நிற்கிற மாதிரி போட்டுட்டு அலுமினிய பெட்டி ஸ்கூலுக்கு போகிறப்ப தூக்கிட்டு அப்படியே ரெயின் ரெயின் கோயவே அப்படின்னு போகிற அளவுக்கு சோட்டா பாயா இருந்தீங்க. அப்பவே இந்த கட்சிக்கு வேண்டி உழைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. காடு வெட்டி குரு கேள்விப்பட்டுக்கிறீங்களா? ராமதாஸ், அதாவது உங்க அப்பா கட்சி ஆரம்பிக்கும் போது இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளரா ஏதோ ஒரு தலித் தான் இருப்பாங்கன்னு எழுதி வச்சிருந்தாரு. அப்புறம் ரொம்ப முக்கியமா ஒன்று சொல்லியிருந்தாரு, நானும் என் குடும்பமோ இல்லை என் குடும்ப வாரிசோ யாரும் இந்த கட்சி தலைமைக்கு வரமாட்டாங்க. அன்புமணி வந்ததெல்லாம் எங்களுக்கு வருத்தமே கிடையாது, வந்த வழிய மறந்துட்டு வந்தது தான் எங்களுக்கு வருத்தம். ஏதோ நீங்க இந்த கட்சிக்கு வேண்டியும் இந்த சமூகத்துக்கு வேண்டியும் பெருசா உழைச்ச மாதிரியெல்லாம் ஒப்பாரி வைக்காதீங்க. அண்ணன் போஸ்டா வந்து உட்கார்ந்து திண்ணைய தர மாட்டேன்னு சொல்றது தப்புங்க மிஸ்டர் அன்புமணி. பாவம் அவரு ராமதாஸ் ஐயா மருத்துவர். அவரு பண்ணன இன்னொரு தப்பு என்னன்னா, இன்னமும் அவர் அக்னி சட்டியில பிறந்ததா நினைச்சிட்டு இருக்கிறது தான். என்னவோ இன்னும் புராணத்துல இருக்கிற அக்னி சட்டியா இருக்கிறதுனால யாரையும் வெட்டவோ குத்தவோ போகாம இருக்காங்க. ஒருவேளை முகலாய வம்சமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு வாரிசுக்கு பதவி நிச்சயம், மத்த வாரிசுக்கெல்லாம் ஏத்துக்கிட்டா இருக்கும், ஏத்துக்கலைன்னா இருக்காது. இந்த பாட்டில தூக்கி செவுத்துல அடிக்கிற வேலையெல்லாம் அங்க கிடையாது. ஐயோ சாரி சாரி, இது ஒரிஜினல் ப்ராப்பர்ட்டி. அதான் அந்த சாப்பிட்டு இருக்கும் போது அடிக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. அம்மா என்பவர் கடவுளை போலவர் அப்படின்னு உங்க ஐயா தான் சொன்னாரு. கடவுளுக்கு பூவால் அர்ச்சனை செய்யலாம், பதவி கொடுத்த கடவுளுக்கு புஷ்பத்தால் அர்ச்சனை செய்யலாம், சௌமியாவை கட்டி வைத்த அந்த கடவுளுக்கு புய்பத்தால் கூட அர்ச்சனை செய்யலாம். முகுந்தனுக்கு பதவி கொடுன்னு சொன்னதுக்காக பாட்டில் அர்ச்சனை செய்யலாமோ? என்னதான் இருந்தாலும் நீங்க யாரு தெரியுமா? தாய் மாமா சீர் சுமந்து வராண்டி, தங்க கொலுசு ஒண்ணு தராண்டின்னு போற வேண்டிய ஆளாச்சே. சரிங்க அன்புமணி, அது உங்களோட குடும்ப விவகாரம், கட்சி விவகாரம் இல்ல. இருந்தாலும் உங்க புரிதலுக்காக ஒண்ணு சொல்றேன். டாக்டர் சத்ரியன் அன்புமணி அவர்களே, சட்டியில இருந்தாதான் அகப்பைக்கு வரும். அதாவது தீ இல்லை, சோறு சோறு பார்த்துக்கங்க. சட்டி எல்லாத்தையும் உடைச்சு போட்டு வெறும் கையை வச்சு என்னத்தை கிண்ட போறீங்க? யோசிச்சு பாருங்க. பாஜக கூட கூட்டணி வச்சா ஒவ்வொரு கட்சிகளும் என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு இங்க பல கட்சிகள் உதாரணம் இருக்கு. ஏன்னா அந்த கட்சியெல்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு கட்சி ஆபீஸுக்கு தான் பாஜகவை கூட்டிட்டு போச்சு. முத முறையா பாஜகவை வீட்டுக்குள்ள விட்டீங்க, ஊடே ரெண்டா போயிடுச்சு. ஆமை புகுந்த வீடும் ஆடு புகுந்த வீடும் உருப்படவே உருப்படாது. டாக்டர் அன்புமணி அவர்களே, உங்களுக்காக அப்பா பேசிக்கிட்டு இருக்காரு, அப்பாக்காக நாங்க பேசுறோம், எல்லாரும் பேசுவோம் பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.